நம்மளை பாவம் செய்ய தூண்டுறது யாரு? சாத்தான். சம்டைம்ஸ் நம்மளே தூண்டிக்குவோம், இல்லை நம்மளை நாமளே தூண்டிக்குவோம். சில சமயத்தில் சாத்தான் தூண்டி விடுது. சில சமயத்தில் கர்த்தர் நமது எண்ணங்களையும் நமது இருதயத்தின் சிந்தனைகளையும் ஏவுகிறார். இந்த மூணு ப்ராங்டு அட்டாக் நம்ம மேலே வருது. தாவீது ரொம்ப நல்ல மனுஷன். கர்த்தருக்கென்று கிருபையை பற்றியும் நல்ல இதை பற்றியும் நல்ல பாட்டுகளையும் பாடல்களையும் எழுதியவர். கர்த்தருடைய பிரசன்னத்திலே இருந்து கொண்டிருக்கிறவர். இல்லாட்டி அந்த மாதிரி சங்கீதங்கள்லாம் எழுத முடியாது. அவ்வளவு காங்க்ரீட்டாக தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தால் தான் முதல்ல.